தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள பூவாளூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் நவீன். அதே கிராமத்தைச் சேர்ந்தவர் ஐஸ்வர்யா. இருவரும் திருப்பூரில் பணிபுரிந்து வந்த நிலையில் இருவருக்கும் காதல் மலர்ந்து உள்ளது. இருவரும் கடந்த முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று பெற்றோர்களுக்கு தெரியாமல் திருமணம் செய்து கொண்டுள்ளனர். இது பெண்ணின் பெற்றோர்களுக்கு தெரியவர கடந்த சில நாட்களுக்கு முன்பு திருப்பூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து உள்ளனர். பின் நவீனுடன் இருந்த ஐஸ்வர்யாவை சமாதானம் செய்து திருமணத்தை ஏற்றுக்கொள்வதாக கூறி சொந்த ஊருக்கு அழைத்து வந்து உள்ளனர். அவர்களை பின்தொடர்ந்து வந்த நவீனுக்கு ஐஸ்வர்யா சொந்த ஊரில் உள்ள அவரின் பெற்றோரின் வீட்டிற்கு அழைத்து செல்லப்பட்டது தெரியவந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து ஜனவரி மூன்றாம் தேதி ஐஸ்வர்யா மர்மமான முறையில் தூக்கில் தொங்கிய நிலையில் இறந்துள்ளார். இவர் இறந்ததை யாருக்கும் தெரிவிக்காமல், குறிப்பாக காவல்துறையினருக்கும் தகவல் தெரிவிக்காமல் உடலை பெற்றோர் எரித்துவிட்டனர். இந்த தகவல் தெரியவரவே நவீன் விரைவாக புகார் கொடுத்துள்ளார். இதன் அடிப்படையில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். நவீன் தரப்பில் இது தற்கொலையாக இருக்க வாய்ப்பில்லை, அவரது உறவினர்கள் கொலை செய்திருக்க கூடும் என்று அச்சம் தெரிவிக்கப்பட்டது. அந்த கோணத்திலும் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். ஐஸ்வர்யாவின் பெற்றோர் உட்பட ஆறு நபர்களை பிடித்து காவல்துறையினர் விசாரணை செய்தனர். தொடர்ந்து கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டது. ஆணவ படுகொலையோ என்றும் சந்தேகிக்கப்பட்டது. இதில் சம்பந்தப்பட்ட நவீன் மற்றும் அவரது குடும்பத்தினரை காவல்துறையினர் தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளனர். அவர்களை சந்திப்பதற்கு பொதுமக்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் மற்றும் பத்திரிகையாளர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இந்த நிலையில் ஐஸ்வர்யாவின் தாயார் ரோஜா மற்றும் தந்தை பெருமாள் ஆகிய இருவரும் பட்டுக்கோட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். அவர்கள் இருவருக்கும் நீதிபதி பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவல் அளித்து உத்தரவிட்டுள்ளார். ஐஸ்வர்யாவை காணவில்லை என பெற்றோர் புகாரின் பேரில் விசாரணை மேற்கொண்ட பல்லடம் காவல் ஆய்வாளர் ஐஸ்வர்யாவின் விருப்பத்திற்கு மாறாக பெற்றோருடன் அனுப்பி வைத்ததாக கூறப்படுகிறது. இந்த குற்றச்சாட்டு காரணமாக பல்லடம் காவல் ஆய்வாளர் முருகையாவை மேற்கு மண்டல டிஐஜி சரவணசுந்தர் பணியிடை நீக்கம் செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
நானும் ஐஸ்வர்யாவும் ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே லவ் பண்ணி வந்துக்கிட்டு இருந்தோம் அஞ்சு வருஷமாக. ஐஸ்வர்யா திருப்பூரில் ரெண்டு வருஷமாக வேலை பார்த்தாங்க. நானும் திருப்பூரில் தான் வேலை பார்த்தேன் ஒரு மூணு வருஷமாக. ஐஸ்வர்யா பனிக்கம்பட்டின்ற நிதின்னு கம்பெனியில் தறி ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. நான் வரப்பாளையம் பென்சோன்ற கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
தீபாவளி முடிஞ்சு ஊருக்கு கூப்பிட்டு போனோம் சார். ஊருக்கு கூப்பிட்டு போயிட்டு அங்கே போய் ஒரு மூணு நாள் விட்டுருந்தோம். கம்பெனியில் ஃபோனு இப்போ பணம் ஏடிஎம்மெல்லாம் எடுத்துக்கிட்டாங்கன்னு சொல்லி எனக்கு கால் பண்ணுச்சு. நான் போயிட்டு கூப்பிட்டு வந்து என் கூட தான் வச்சுருந்தேன். நான் ஒரு ரெண்டு மாதமாக என் கூட தான் இருந்துச்சு. ஒன்றா ஒரே ரூமில் தான் இருந்தோம், ஒன்றா தான் வேலைக்கு போய்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு ரீசெண்டாக நியூ இயருக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவ அண்ணன் கால் பண்ணி நான் வந்து ஊருக்கு கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொன்னார். சரி அப்படின்ட்டு நான் அதோட விட்டுட்டேன் சார். அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஃபோன் அடித்து கிளம்பி நான் கா மத்தியானம் போல் வந்து கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னதுக்கப்புறம் நான் அந்த பொண்ணு நானும் மேரேஜ் பண்ணுறது அவங்களுக்கு தெரியாது. அப்புறம் அந்த பொண்ணு சொன்னிச்சு, வா எங்கேயாச்சும் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னிச்சு. நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். அப்புறம் கம்பெனியில் போய் விசாரிச்சிருக்காங்க. அவள் அப்பா அவள் அப்பா இல்லை மாமா அண்ணன் சொல்லிட்டு விசாரிச்சிருக்காங்க கம்பெனியில். கம்பெனிலேருந்து என் ஃப்ரெண்டு எனக்கு ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வீரப்பனில் போய் ரூம் எடுத்து தங்க தங்கியிருந்தேன். நரேஷ்ன்ற பையன் தான் எனக்கு ரூம் எடுத்து கொடுத்துட்டுலாம் போனான், திருத்துறைப்பூண்டி பையன். அப்புறம் ஃபோன் விசாரிச்சிருப்பாங்க எல்லோரும். அவன் நரேஷை போயிட்டு அவங்க ஃபேமிலியிலேருந்து மிரட்டியிருக்காங்க. மிரட்டி அவன் நான் இருக்கிற இடத்த சொல்லிட்டான். அப்புறம் பல்லடம் ஸ்டேஷன்லேருந்து போலீஸ் ஒரே ஒருத்தர் ஒரு ஒருத்தர் தான் வந்தாங்க. வந்து பொண்ணை மட்டும் தான்டா அவன் ஹேண்ட் ஓவர் பண்ண சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு ஹேண்ட் ஓவர் பண்ண சொன்னாங்க. அப்புறம் நான் விசாரித்ததுக்கப்புறம் நான் ஒரு பொண்ணை விட முடியாது சார், நானும் வருவேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க உன்னை கொல்ல கூட தயங்க மாட்டாங்கடா, அப்படி இருக்காங்க, நீ வேணாம், நீ போயிடு, நான் பொண்ணை மட்டும் அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்றேன், நீ ஊருக்கு போயிட்டு உங்கள் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து பொண்ணை நீ என்னாலும் பண்ணிக்கோ அங்கே போயிட்டு அப்படின்னு சொன்னதுனால நான் பொண்ணை விட்டேன் சார். பொண்ணு போகவே முடியாதுன்னுச்சு அறவே. நானும் இங்கே அவர் சொன்னதுனால தான் நான் பொண்ணை விட்டேன். நானும் திருப்பி போனோன்னு கூப்பிட்டு போன பத்து நிமிஷத்துல அவன் காரை பா ஃபாலோ பண்ணி பல்லடம் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வெளிலன்னு அவங்க இப்போ உள்ளே போனதுக்கு போனதுலேருந்து வெளில வந்ததுலேருந்து பார்த்துட்டு நான் போலீஸாரை பார்த்து அவங்கள்ட்ட போய் பேசி பொண்ணு ஊருக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டார். அவர் என்கிட்ட கேட்டார், நீ இங்கே இருக்கியா போறியாடான்னு கேட்டால் நான் ஊருக்கு போகிறேன் சார்னு சொன்னதுக்கப்புறம் அவர் ஃபோன் நம்பர் எழுதி கொடுத்தார் சார். நானும் கா அங்கேருந்து காரை ஃபாலோ பண்ணி தான் சார் வந்தேன். திருப்பூர்லேருந்து ஊருக்கு நான் சிங்கிளாக பைக்கில் காரை ஃபாலோ பண்ணி தான் சார் வந்தேன். வந்து குளித்தலைக்கிட்ட என்னை போலீஸ் பிடிச்சிட்டாங்க சார் செக் போஸ்ட்டில். அப்புறம் அந்த நம்பரை கொடுத்தான் அவங்க போலீஸு ஃபோன் அடிச்சு பேசி நான் வந்துட்டேன் சார். அதுக்கப்புறம் வந்து செங்கிப்பட்டிக்கிட்ட காரை மிஸ் பண்ணிட்டேன் சார். செங்கிப்பட்டியை தாண்டி காரை மிஸ் பண்ணிட்டேன். கண் திருப்பி கரம்பக்குள்ளேருந்து காரை பிடிச்சிட்டேன் சார். பிடிச்சதுக்கப்புறம் காரு நெய்யூர்திக்கு ஊருக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் சார் நான் வீட்டுக்கே வந்தேன். வந்து காலைல நான் ஒம்பது மணிக்கு ஒம்பதரைக்கு எந்திரிச்சேன் சார். அப்போ திருப்பூர்லேருந்து ஃப்ரெண்டு ஃபோன் அடித்து இந்த மாதிரி அந்த பொண்ணை கொன்னுட்டாங்களாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க சார். தெரிலடா அப்படின்னு சொல்லிட்டு நான் பாதி தூரத்தில் பைக் எடுத்துகிட்டு போனேன் சார் ஊருக்கு. இது எங்கள் அப்பா அம்மா எங்கள் அப்பா ஃப்ரெண்டெல்லாம் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க சார். திருப்பிங்க வந்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டில் சண்டை போட்டு விசாரிச்சதுக்கப்புறம் தான் சொன்னாங்க உண்மையாக அந்த பொண்ணை கொன்னுட்டான்னு சொல்லி சொன்னாங்க சார்.
யார் கொன்னது?
யார் கொன்னதா சொல்ல.
யார் கொன்னான்னு சொல்லலை சார். யார் கொன்னான்னு சொல்லலை சார்.